இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கி விடலாம். இப்போ இது கூட நான் ஒரு ரெண்டு மூணு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் வந்துட்டு ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். நாலு தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ வந்துட்டு இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம்.
இப்போ அதே கடாயவே வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறோம். சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நான் வந்துட்டு ஒரு முப்பது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்ச அந்த குழம்பு ம மிளகாத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது எல்லாமே சேர்ந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அந்த மிளகாத்தூளை நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு மூணு டீஸ்பூன். இது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து நண்டு குழம்பு நான்வெஜ்ஜுங்கிறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும். அதனால் நான் வந்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன். அது நீங்கள் ஆப்ஷன் தான், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வேணாம். யூஸ் பண்ணிட்டு இது எல்லாமே நம்ம இப்படி கலந்து விட்டுக்கிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. மசாலாவை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா நம்ம இப்படி கலந்து விட்டுக்கிறோம்.
இது எல்லாமே கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கிங்க. இப்போ இது வந்துட்டு ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு கொதிக்குது. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குழம்பு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு வந்துட்டு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ஒன் கேஜி நண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன். நம்ம இந்த நண்டை வந்துட்டு அதில் ஆட் பண்ணிடலாம். இது போல் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக தான் இது நான் வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன்.
நான் போட்ட அந்த மசாலா எல்லாமே ஒன் கேஜி அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அது போலலாம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்துட்டு இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இது கொதிச்சா போதும். இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம் நம்ம. ஓ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்கள். சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் இதுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.